Hello friends, welcome to my channel. இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய கருவேப்பிலை செடி சூப்பராக வந்து தழைஞ்சி வந்திருக்குங்க. என்னோடய ஆசை வந்து பார்த்திங்கன்னா எந்த செடி வச்சாலும் என்னோடய கை ராசிக்கு எல்லா செடிகளுமே சூப்பராக வந்துடும். ஆனால் இந்த கருவேப்பிலை செடி மட்டும்தாங்க என்னை ரொம்ப ஏமாற்றிக்கிட்டே இருக்கும். நான் வந்து ரெண்டு மூணு டைம் கருவேப்பிலை செடி வச்சுட்டேன். ஆனால் ஃபெயிலியர் தான் ஆணுச்சு. ஆனால் இந்த கருவேப்பிலை செடி தாங்க, நான் இந்த செடி வச்சு ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. சின்ன செடியாக தான் கொண்டு வந்து வச்சேன். இந்த செடி வளர்த்தி இந்த வரைக்கும் கொண்டுட்டு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. எந்த ஒரு செடியாவது நமக்கு வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஃபைனலி பார்த்திங்கன்னா நான் வச்சு நான் ரொம்ப ஆசைப்பட்ட இந்த கருவேப்பிலை செடி சூப்பராக நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக கருவேப்பிலை. நல்லா கருவேப்பிலை வந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம எவ்வளோ தான் கடையில் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாலும் சரி, நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரே ஒரு நாக்கு இதை எடுத்து எடுத்துகிட்டு போய் நம்ம சமைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய சந்தோஷமே வேறையாக இருக்குங்க. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம், சட்னி அரைக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி வீட்டுக்கு கண்டிப்பாக ஒரு கருவேப்பிலை செடியாவது இருக்கணுங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த செடி வந்து உருவாக்கி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லா செடியும் பார்த்திங்கன்னா நான் வைக்கும்போது எல்லா செடியும் சூப்பராக வந்து காய் வைக்கும். எல்லாமே கீரை எது போட்டாலும் எனக்கு கைக்கு சூப்பராக வந்துடும். ஆனால் இந்த கருவேப்பிலை செடி வந்து எனக்கு ரொம்ப நாளாக என்னை ஏமாற்றிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. So I am very happy. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.